Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு எல்லை பிடாரி அம்மன் திருக்கோவில், குமாரசாமிப்பட்டி, சேலம். எல்லை பிடாரி அம்மன் கோவிலுடைய நிகழ்ச்சி நிரலை நம்ம இப்போ பார்க்கலாம். 18/3/2025 செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணிக்கு அம்மனுக்கு பூச்சாட்டுதல், கம்பம் நடுதல். 25/3/2025 செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு மாவிளக்கு ஊர்வலம், சக்தி அழைப்பு. 26/3/2025 புதன்கிழமை காலை 6 மணிக்கு அம்மன் ஊர்வலம், அலகு குத்துதல். மதியம் 12 மணிக்கு பொங்கல் வைபோகம். இரவு 8 மணிக்கு இன்னிசை நிகழ்ச்சி. 27/3/2025 வியாழக்கிழமை காலை 8:30 9:30 மணிக்கு அம்மனுக்கு திருக்கல்யாணம். மாலை 6 மணி அளவில் அம்மன் அக்னி குண்டம் இறங்குதல். 28/3/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு பால்குடம் ஊர்வலம் அபிஷேகம். மாலை 6 மணி அம்மனுக்கு தங்க கவசம். இரவு 8:30 மணிக்கு பிரசாதம் வழங்குதல், இன்னிசை நிகழ்ச்சி. 29/3/2025 சனிக்கிழமை மதியம் 12 மணிக்கு 1500 பேருக்கு அன்னதானம். இரவு 10 மணிக்கு சத்தாபரணம் திரு வீதி உலா வருதல். 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு அம்மனுக்கு மஞ்சள் நீராடுதல். 31/3/2025 திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு திருவிளக்கு பூஜை. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.